Welcome to M K T N P S C. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அணி இலக்கணமும் அதை பற்றின இலக்கண நூல்களும் அந்த மாதிரி ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். இப்போ வந்து அணி இலக்கணத்தை கூறும் இலக்கண நூல்கள், அதாவது அணி இலக்க இலக்கணத்தை பற்றி அஞ்சு நூலில் வந்து சொல்கிறாங்க. அது எந்தெந்த நூல்னு பாருங்கள். தொல்காப்பியம், வீரச்சோழியம், இலக்கண விளக்கம், தொன்னூல் விளக்கம், முத்துவீரியம். திரும்ப ரிப்பீட் பண்ணுறேன். தொல்காப்பியம், வீரச்சோழியம், இலக்கண விளக்கம், தொன்னூல் விளக்கம், முத்துவீரியம். இந்த அஞ்சு நூலில் அணி இலக்கணத்தை பற்றி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து அணி இலக்கணத்தை மட்டும் கூறும் இலக்கண நூல்கள், அது வந்து மூணு நூல் மட்டும்தான் இருக்குது. அதாவது அதில் வந்து இதுக்கு முன்னாடி சொன்னது வந்து அணி இலக்கணத்தை பற்றி எந்தெந்த நூலில் சொல்லுது. இது வந்து அணி இலக்கணத்தை மட்டுமே, அதை பற்றி மட்டுமே சொல்கிற மூணு நூல் இருக்குது. ஒன்று வந்து தண்டி அலங்காரம், இன்னொன்று வந்து மாறன் அலங்காரம், இன்னொன்று வந்து குவளையானந்தம். குவளையானந்தம், மாறன் அலங்காரம், தண்டி அலங்காரம். தண்டி அலங்காரம், மாற மாறன் அலங்காரம், குவளையானந்தம். ஸோ அணி இலக்கணத்தை பற்றி மட்டும் சொல்கிற நூல்கள் வந்து மூணு நூல் இருக்குது. தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம், குவளையானந்தம். அணி இலக்கணத்தை கூறும் இலக்கண நூல்கள் வந்து அஞ்சு இலக்கண நூல் இருக்குது. தொல்காப்பியம், வீரச்சோழியம், இலக்கண விளக்கம், தொன்னூல் விளக்கம், முத்துவீரியம். இந்த மாதிரி வீடியோ வேணால் எம்கேடிஎன்பிசியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்லாம் டெய்லி வந்துகிட்டே இருக்குது, ஸ்பெஷல் டாபிக்ஸ்னு சொல்லிட்டு. ஸோ பார்த்துக்கோங்க. Thank you.